ஹலோ, ஒரு டீ ஒன்று போடுங்க, ஸ்ட்ராங்கா.
சார் யாருன்னு தெரியலையே, ஊருக்கு புதுசா?
எஸ், நான் ஒரு மிலிட்ரி டாக்டர். உங்கள் ஊர் சங்கரோட ஃப்ரெண்டு.
ஓ, ரொம்ப நல்லது சார். சங்கர் ஊர் பக்கமே வரதில்ல. ஒரு தடவை வந்து அப்பாவை பார்த்துட்டு போக சொல்லுங்க. இந்தாங்க டீ சாப்பிடுங்க சார்.
சங்கர் தானே? வருவான் வருவான், கண்டிப்பாக வருவான். பார்டர் டியூட்டியில் லீவே கிடைக்கல. அவங்க அப்பாவை பார்த்துட்டு வர சொல்லியிருக்கான். ஆமாம், அவர் எப்படி இருக்காரு?
அவருக்கு என்ன, ராசா மாதிரி இருக்கிறாரு. அந்த 4 பிள்ளைங்களும் அவரை தாங்கு தாங்கு தாங்குறாங்க.
எனக்கு தெரிஞ்சு சங்கர் ஒரே பையன் தானே? ஆமாம், சங்கர் வீடு எங்கே இருக்கு?
அதுவும் அந்த ரேடியோ சவுண்டு கேட்குது, அந்த கோயிலுக்கு பின்னாடி தான் வீடு. யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க. அந்த 4 பசங்களும் அங்கதான் சுத்திட்டு இருப்பாங்க.
Thank you so much. இந்தாங்க டீ, சூப்பராக இருந்தது. Just have it, okay?
நிறுத்து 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 நிறுத்து. உங்களுக்கா எவ்வளவு நேரம் வெயிட் பண்றது?
அப்படியா? பார்சல்லாம் கொடுத்துட்டு வர லேட் ஆயிடுச்சு. பெரியவருக்கு மணி ஆர்டர் வந்திருக்கு. பெரியவர் எங்க இருக்காரு?
பெரியவரு முடியாம படுத்திருக்காரு. பணத்தையும் பாம்பையும் கொடுங்க, உள்ள போய் கையில் வாங்கிட்டு வந்துறேன்.
சைக்கிள் நாங்க பிடிச்சிக்கிறோம்.
போடா, போய் கையில் தோண்டா போடா.
இங்க எப்படி வந்தாரு? வேட்டி சட்டைலாம் புதுசா இருக்குதே. ம்.
போஸ்ட்மேன் சார், பெரியவர் உங்களை நல்லா விசாரிச்சாரு.
அப்படியா? இருக்காதா பின்ன, நான் பார்த்துட்டு வந்துடுறேன்.
எங்க போறீங்க? பெரியவர் உங்களை விசாரிச்சாரு, வந்து பார்க்க சொல்ல.
அப்படியா தம்பி, ஊர்ல திருவிழா நடக்குது, ஏதாவது கவனிக்காம. நான் பெரியவரை போய் பார்க்கறேன்.
குடிச்சு அனுப்புங்கடா.
Thanks.
கச்சேரிய ஆரம்பிச்சிட வேண்டியதுதான்.
ஏய், எனக்கு சோடா மட்டும் ஊத்து, தண்ணி ஊத்தாத.
பெருசுக்கு நேத்து எத்தனை மாத்திரை கொடுத்த?
ஒரு மாத்திரை.
மயக்கம் தெளிஞ்ச பெருசு அந்த ரூம்ல இருந்து இந்த ரூம்ல இருந்து படுத்துருச்சு.
ஓகேடா, இன்னைக்கு 2 மாத்திரை கொடுத்துடலாமா?
பெருசு, வாயத்துற பெருசு, வாயத்துற, வாயத்துறக்க போறியா இல்ல?
ஏய் ஏய் ஏய், யாரா நீ?
யாரா
என்ன காரியம்டா பண்ணிட்டு இருக்கீங்க?
நீ யாரா? எங்க ஏரியாவுக்கே வந்து, எங்க தெருவுக்கே வந்து, எங்க ராமையா பிள்ளை வீட்டுக்கு வந்து என்ன யாருன்னு கேக்குறியா?
மிலிட்டரி டாக்டர் ரமேஷ், இப்பவே சங்கருக்கும் போலீஸ்க்கும் நான் போன் பண்றேன்.
Sir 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 sir, எங்களை அவசரப்பட்டு மாட்டி விடாதீங்க சார்.
Sir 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 sir,
ஏதோ விளையாட்டா பண்றேன் சார்.
எதிரா விளையாட்டு? ஒரு பெரியவரை தூக்க மாத்திரை கொடுத்து தூங்க வச்சு கைரேகை சீட்டிங் பண்ணி அவர் பணத்தை வாங்கி கும்மாளம் போடுறதா விளையாட்டா?
அது வந்து சார்,
இந்த நாட்டை காப்பாத்த பாடுபடுற ஒரு ராணுவ வீரனோட அப்பா கிட்டயே இப்படி நடந்துக்கிட்டீங்கன்னா இன்னும் என்னென்ன பண்ண மாட்டீங்க நீங்க.
ஐயா ஐயா, எங்களை மன்னிச்சிருங்க ஐயா.
மன்னிப்புன்னு சொன்னா போதுமா? அவன் எந்த நிலைமையில பணம் அனுப்பிச்சிட்டு இருக்கான் தெரியுமா? தீவிரவாதிகளோட சண்டை போட்டு ஒரு காலை இழந்த நிலையில அவன் பணம் அனுப்பிச்சிட்டு இருக்கான். நீங்களாம் என் குடும்பத்துக்கு பாதுகாப்பா இருப்பீங்கன்னு நினைச்சு ஒவ்வொரு ராணுவ வீரனும் இந்திய எல்லையில போராடிட்டு இருக்கோம். நீங்களே இப்படி பண்ணீங்கன்னா நாங்கெல்லாம் என்ன பண்றது?
சார், இந்த ஒரு தடவை எங்களை மன்னிச்சிருங்க சார்.
வாழ்க்கையில இனிமேல் தப்பே செய்ய மாட்டேன், மன்னிச்சுங்க சார்.
எங்களை மன்னிச்சிருங்க சார்.
நான் மன்னிச்சு என்னப்பா போகுது? பெரியவர்கிட்ட மன்னிப்பு கேளுங்கப்பா. போங்கப்பா, போங்க போங்க. ஏய் ஏய், என்ன நடக்குதுங்க? என்ன கலாட்டா இது?
சார், பெரியவருக்கு ட்ரெஸ் பண்ணிடுறோம் சார்.
ஏய், பவுடர் சென்ட் ரேஞ்சுக்கு போனா கொஞ்சம் ஓரா தெரியலடா. அதெல்லாம் திருந்துங்கன்னு சொன்னா புத்தர் காந்தி ரேஞ்சுக்கு திருந்திருக்கீங்களேடா.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை சார், சும்மாதான்.
அது ஒண்ணும் இல்ல சார்.
ஆளை தான் மாத்திருக்கீங்க, வீடெல்லாம் அப்படியே இருக்கு.
சார், ரிப்பேர் பண்ணிடலாம் சார்.
ஆனா அது கொஞ்சம் செலவாகுமே.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்ப்பா. ஆனா இந்த வீடை ரிப்பேர் பண்ணும்போது புழுதி டஸ்ட் ஏற்படுறதுனால இந்த பெரியவரோட ஹெல்த் பாதிக்காதா?
சார், நம்ம பண்ணையார் வீட்டு கெஸ்ட் ஹவுஸ் ஒன்று சும்மா பூட்டி இருக்கு சார்.
ரிப்பேர் பண்ணுற வரைக்கும் அவர் அங்கே தாங்க வைக்கலாம் சார்.
அப்புறம் என்ன, கேட்டுற வேண்டியதானே?
நீங்க போய் கேளுங்க சார், நிச்சயமா செய்வாங்க. ஏய் சொல்லுங்கப்பா.
ஆமாம்
ஆமாங்க சார், நீங்கள்
ஆமாங்க சார், கேளுங்க சார்,
சார், நிச்சயமா
கேளுங்க.
கேளுங்க சார்.
கொடுப்பாங்க, நீங்க போய் கேளுங்க சார்.
ஓகே ஓகே ஓகே, நாளைக்கு போய் கேட்குறேன். ஓகே.
என் பொறுமை சோதிக்காத. நான் என்ன சொன்னேன், நீ என்ன செய்யற?
எனக்கு தண்ணீர் தானே சக்தி இருக்கு. ஆறோ குளமோ கடலோ ஒரு கையளவு தண்ணி இருந்தா போதும், அவளை அழிச்சிருவேன். அந்த சந்தர்ப்பத்துக்காக காத்துட்டு இருக்கேன்.
சந்தர்ப்பம் நம்மளை தேடி வரலனா சந்தர்ப்பத்தை நாம தான் உருவாக்கணும். சந்தர்ப்பத்தை நான் உருவாக்கி தாரேன். நீ புறப்படு, புறப்படு. அவளை பழி வாங்கு, அவ உயிரை குடி.
ஐயோ நந்தினி, நந்தினி, என்னாச்சு?
ஐயா நந்தினி அம்மா, என்னாச்சு என்னாச்சு?
உள்ள தூக்கிட்டு வாங்க தம்பி. நந்தினி, ஐயோ என்னம்மா? நந்தினி, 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 உனக்கு என்னமாச்சு?
நான் பேய பார்த்தேன்.
மா ரிலாக்ஸ்மா, ஜஸ்ட் ரிலாக்ஸ்.
பாட்டி,
ஓகே, தண்ணி கொடுங்க. சில பேருக்கு மேலேந்து கீழே பார்த்தா கொஞ்சம் தலை சுத்துற மாதிரி இருக்கும். ஆக்சுவலா இது ஒரு விதமான ஃபோபியா, அவ்வளோதான். இனிமே நீங்க மேலேந்து கீழே பார்க்காதீங்க. ஓகே, உங்களுக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, பயப்படாதீங்க.
ஐயோ அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. நான் வெளியே தண்ணி தொட்டியில பேய பார்த்தேன். எனக்கு நல்லா தெரிஞ்சது அந்த பேய்.
<laughs> என்ன பேயா? ஒரு எஜுகேட்டட் கேர்ள் பேசுற பேச்சாது? எல்லாம் வெறும் ஹம்பக். அதுவும் தொட்டில பேய் என்ன குளிக்க வருதாங்க?
Please be serious. நான் என்ன முட்டாளா? நான் பார்த்தது சத்தியமா பேய் தான். நான் சொல்றத நம்புங்க.
பேய்தான் பாட்டி.
ஓகே ஓகே, பேய நானும் பார்த்தேன்னா செக் பண்ணிட்டு சொல்றேன்.
ஆமாங்க, கொஞ்ச நாளா இந்த வீட்டுல ஏதேதோ நடந்துட்டு இருக்குங்க. குடும்பமே ரொம்ப கதிகலங்கி போயிருக்குங்க. ஆமா தம்பி, நீங்க?
நான் ஒரு மிலிட்ரி டாக்டர். உங்ககிட்ட ஒரு உதவி வேணும்.
என்ன உதவி?
உங்க தோட்டத்து வீட்டை ஒரு மாசம் வாடகைக்கு கொடுக்க முடியுமா?
வாடகைக்கா? மன்னிக்கணும் தம்பி, நாங்க வாடகைக்கெல்லாம் விடுறதில்ல.
என் ஃப்ரெண்டோட வீடு ரொம்ப ரிப்பேராக இருக்கு. அவங்க அப்பா ரொம்ப வயசானவர், நடக்க கூட முடியல. அது வரைக்கும்
தாராளமா. சரியான சமயத்துல என் பொண்ணு உயிரை நீங்க காப்பாத்திருக்கீங்க. வாடகையெல்லாம் வேண்டாம், எவ்வளவு நாள் வேணாலும் தங்கிக்கங்க தம்பி.
ரொம்ப தேங்க்ஸ்மா.
இருக்கட்டும்பா.
ஏமா, இந்த சந்தர்ப்பத்தை நழுவ விட்டுட்டியே. அருமையான சந்தர்ப்பம், வீணடிச்சிட்டியம்மா, வீணடிச்சிட்டியே. போ.
இந்த ஊருக்கு புதுசா ஒருத்தன் வந்திருக்கான். அவனாலதான் அவன் தப்பிச்சிட்டான்.
அவனை கொண்டுட வேண்டியதானே?
அவனை கொல்றது என் நோக்கம் இல்ல, அவனை தான் பழி வாங்கணும்.
சரி, அவனை நான் பாத்துக்கிறேன், அவனை நான் பாத்துக்கிறேன்.
அண்ணே, என்ன தமிழ் பேப்பர் எல்லாம் படிக்கிறீங்க?
யோ, இதுக்கு முதல்ல நான் இங்கிலீஷ் பேப்பர் படிச்சிருக்கேனா?
இல்ல இல்ல.
நீ பாத்தியா? போயா வேலைய பார்த்துட்டு.
அண்ணே, ஏன் இப்படி டென்ஷன் ஆகுறீங்க?
யோ, நான் டென்ஷனா இருக்கேனா? நீ பாத்தியா? பாத்தியா? நான் சாப்பிட்டா இருக்கேயா.
அண்ணே அண்ணே, இதுதானே டென்ஷன், இதுதானே டென்ஷன்.
யோ, சும்மா இருயா. உன் தொல்லையும் தாங்க முடியல, அவன் தொல்லையும் தாங்க முடியல.
அவன் யாருண்ணே?
அதான் நிக்கிறேன் பாரு யூடியூப்.
ஏய், இங்க வா. பெரிய மியூசிக் டைரக்டர் காலையில ஹெட்போன் போட்டு பாட்டு கேட்டுக்கிறாரு. வாடா இங்க, அண்ணன் டென்ஷன் ஆகுறாரு, வாடா.
ஏயா வர்றானா?
வரானே.
வரட்டும், ஒரு காட்டு காட்டு.
சரி காட்டுறனே.
Yeah, what's your problem? Tell me.
என்ன நீ பேய் இல்ல பேய் இல்லன்னு இந்த வீட்டுல பூச்சாண்டி வேலை காமிச்சிட்டு இருக்கியா? பேய பாத்திருக்கியா நீ?
பார்த்தது இல்ல.
பிசாசு எப்படி இருக்குன்னு தெரியுமா?
அப்படி ஒண்ணு இல்லவே இல்ல.
என்ன இல்ல இல்லன்னு சொல்ற?
இந்த உலகத்துல பேயும் இல்ல, பிசாசும் இல்ல.
பையில மூஞ்ச இதெல்லாம் உடைச்சிருவேன். இனிமே பேய் இல்ல பேய் இல்லன்னு சொன்னீனா
24 மணி நேரம் பேசுறாயா
24 ஹவர்ஸ் பேசுற நீ. அண்ணன் சொல்றாரு, டென்ஷனா சொல்றாரு, 24 மணி நேரம் பேசுறேன்னு.
பேய் இருக்கான்னு கேளியா? கேளு.
பேய் இருக்கா?
இல்ல,
என்ன இல்ல? ஏன் இல்ல?
பேய் நேர்ல பாத்திருக்கியாடா?
பாத்திருக்கியாடா?
பார்த்தது இல்ல.
பாத்தது இல்ல.
பார்த்ததே இல்ல.
மூஞ்ச பாடுறா,
இதாவது பாத்திருக்கியாடா? யோ, மயங்கி விழுந்துட்டான். இனிமே எந்திரிக்கவே மாட்டான்.
எழுந்திருக்க மாட்டான்னு செத்தானே. இது கூட சிரிக்குதுண்ணே.
இல்லையா? என்னையா அவ்வாவான்னு சத்தம் கேக்கு?
இங்க பாருண்ணே,
ஏண்டா என்கிட்ட அவ்வாவா பாட்டு போட்டியா?
பொட்டுன்னு தலையில ஒண்ணு போட்டு.
என்ன பண்ற? என்ன பண்ற?
பாட்டு பாடுறேன்.
பாட்டு பாடிக்கிட்டு இருக்கியா? நீ பயப்படலையா?
பயப்படல, பயப்பட மாட்டேயா?
பயப்பட மாட்டே. இதோ பேய் பாரு.
இரியா, குரு அனுப்புற.
ஏயா பேய் இல்ல பேய் இல்லைன்னு சொன்னா இப்படி பேயின்னு பயந்து ஓடுறான்?
அதானே பேய் இல்ல பேய் இல்லன்ட்டு பேய்க்கு பயந்து ஓடுறான் பிசாசுக்கு பிறந்தவன்.
அவன் டுப்பாங்கிற டாக்டரு.
அண்ணே, கையில என்ன பேய வச்சிட்டு இருக்கீங்க?
ஐயோ ஏயா, அன்னைக்கு மயங்கி விழுந்தவன் குருவை அனுப்புறோம்னு சொன்னா, எந்த குருவும் காணமே.
ஆமா, அண்ணே, அவன் குரு வரட்டும், அவன் இங்கதான் வரணும். அவனை நம்ம ஓட்டுற ஓட்டத்துல துண்டக்கான துணியக்கான அவனே ஓடிடுவானே.
எவனா லூஸ் மாதிரி வராயா?
அண்ணே, அவன் குரு இவன் தான் போல இருக்குண்ணே.
ஓ,
அண்ணே அண்ணே,
கூப்பிடாம பாரு, திரும்பி பாரு.
எஸ்கியூஸ் மீ, இங்க உட்காரலாமா?
என்னய்யா என் முதுகுல உட்காரு.
இங்க உட்காரலாமா?
உட்காரியா? ஏய் தள்ளு.
Thank you.
அண்ணே அண்ணே, அவன் சொன்ன குரு இந்த ரப்பர் வாயினா தான் இருக்கணும்ண்ணே.
யாருன்னு கேளு.
நம்ம ஓட்டுற ஓட்டத்துல அண்ணே அவனை பாக்காதீங்கண்ணே, நான் சொல்றது கேளுங்கண்ணே.
யோ
இவனை க்ளோஸ் பண்ணிட்டீங்க, விடக்கூடாதுண்ணே.
சும்மாரியா. ஏய், இதுக்கு முதல் இந்த ஊர்ல நான் பார்த்ததே இல்ல. எதுக்கு வந்தீங்க? உன் பேர் என்ன?
என் பேரு பவர் அண்ணாமலை. பவர் ஹவுஸ் இல்ல, பவர் ஹவுஸ் அங்க இருந்து வந்திருக்கேன்.
பவர் ஹவுஸ்ல இருந்து வந்திருக்கானா, பவுடர் விற்கிற மாதிரி இருக்கிறான்.
ஆமையா.
லூசர் பைலோ.
ஆமா, உன் உண்மையான பேர் என்ன?
என் பேரு பவர் அண்ணாமலை.
பவர் அண்ணாமலையா?
அண்ணே,
என்னையா அவ லூசு மாதிரியாவே பேசிக்கிட்டு இருக்கான்.
ஏய் ஏய் ஏய், மூஞ்சி என்ன பண்ணு தின்ன வாமியா கொல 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 கொலான்னு இருக்குது. என்ன சோப் போட்டு குளிக்கிற?
எனக்கு பிடிச்ச சோப்பு பவர் சோப்பு,
அப்ப உனக்கு பிடிச்ச பத்திரம்,
பிடிச்ச பாத்திரம் பவர் பாத்திரம், பிடிச்ச மாஸ்டர் பவர் பாண்டி, பிடிக்காதது பவர் கட்டு.
பிடிச்ச மாஸ்டரு, அப்ப என்னதான் பிடிக்காது? யோ, ஆந்திராவுல புயல் அடிச்சு கரண்ட் இல்லாம கஷ்டப்படுறாங்களா, இவனை அனுப்பு.
எனக்கு மட்டும் ஃபுல் பவர் ஓட்டம். ஆந்திரா என்ன அகில உலகத்துக்கே பவர் கொடுப்பல.
எப்ப கொடுப்பல?
பவர் வரப்ப
நீ என்ன வேலை செய்யற?
நானா பேய் ஓட்டுறப்பல.
ஐயோ, கடிக்க வராயா?
அப்பத்தா
பேய் ஓட்டுற வேலையா? ஏய்யா, லாரி ஓட்டுறவன கேள்விப்பட்டிருக்கேன், பஸ் ஓட்டுறவன கேள்விப்பட்டிருக்கேன், அது என்ன பேய் ஓட்டுற வேலை?
ஆமா.
நீங்க சந்திரமயி படம் பாத்தீங்களா?
ஆமா,
அதுல ரஜினி சாரும் நானும் க்ளோஸ் ஃப்ரெண்டு.
எப்படி ஃப்ரெண்டு?
எப்படி ஃப்ரெண்டா? அவரு மனோதத்துவ டாக்டரா சந்திரமுகி படத்துல அந்த பொண்ணுக்கு பேய் ஓட்டினார்ல, அவரு தான் எனக்கு சீனியரு, நான் தான் அவருக்கு ஜூனியர்.
யோ, அவர் சட்டையை என்ன கொடுத்துருக்காரு உனக்கு தெரியுமா? என்ன சந்தேகம்?
இல்ல, அவர் சட்டை தானே நீங்க போட்டு போய் பொண்ணு பார்க்க போனீங்க.
யோ, ரொம்ப முக்கியமா? சும்மா இருயா. ஆமா, நீ பேய பாத்திருக்கியா?
பேய பார்த்தனாவா? பேய என்கிட்ட சொல்லிருச்சு.
என்ன சொல்லுச்சு?
அதாவது ரெண்டு கிழட்டு பேய, அதுல ஒரு பேய் வந்து வெள்ளை பேண்ட் வெள்ளை சட்டை நகையெல்லாம் போட்டுட்டு, இன்னொரு பேய் தலையில உருமா கட்டிக்கிட்டு காய் வெட்டி காய் சட்டை போட்டுட்டு சாமியார் மாதிரி சொல்லுச்சு.
ஐயோ
யார பத்தியா பேய்ங்கிற?
அண்ணா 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 வேண்டாம், அவனுக்கு பல்லு பெருசா இருக்கு, நான் கடிச்சு கொண்டுருவானே.
இந்த அனுமார போக சொல்லியா, எனக்கு கோவம் வந்துடும்.
நான் ஏன் போனோம்? நான் போகணும்னா உங்க ரெண்டு பேர்த்தையும் ஓட்டாம போக மாட்டேன்.
அழகான ஆண்கள் குடியிருக்கிற காம்பவுண்ட்ல 1000 பிள்ளைங்க
என்னது ஓட்டிட்டு வருது?
ஐயோ யாரு?
அதெல்லாம் ஒரு பிரச்சனையா?
ஐயோ ஜென்மோனி, ஐயோ வீட தூக்க போறியா? ஐயோ.
என்னையா என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருக்கான்?